தேனி அருகே உள்ள உப்புக்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவர்தான் சங்கர். இவருக்கு பாண்டீஸ்வரி என்பவருக்கும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான நிலையில் இவர்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை. இந்த நிலையில்தான் தன்னுடைய மனைவியான பாண்டீஸ்வரியின் சகோதரியான பரமேஸ்வரியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு அடிக்கடி குழந்தையாருடன் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சங்கர் திருமணம் செய்யாமல் குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் பரமேஸ்வரிக்கு கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு தேனி அரசு மருத்துவமனையில் குழந்தை பிறந்துள்ளது. அப்போது மருத்துவமனையில் குழந்தையை விற்பனை செய்வதாக ஒரு கும்பல் சங்கரை அணுகியதாகவும் கூறப்படுகிறது. குடிப்பழக்கத்திற்கு அடிமையான சங்கர் தனது குழந்தையை விற்பனை செய்ய முடிவு செய்த நிலையில் நேற்று பரமேஸ்வரிக்கு தெரியாமல் அந்த குழந்தையை ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ததாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து சைல்ட் லைன் குழுவினருக்கு தகவல் கிடைக்கவே வீரபாண்டி காவல் நிலையத்தில் குழந்தையை விற்பனை செய்ததாக சங்கர் மீது புகாரும் அளித்துள்ளனர். இது குறித்து வீரபாண்டி போலீசார் சங்கர் மற்றும் அவரது மனைவியான பரமேஸ்வரி ஆகியோரிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். மேலும் குழந்தையை விற்பனை செய்யப்பட்டது உண்மைதானா, எவ்வளவு பணம் பெற்று குழந்தையை விற்கப்பட்டார் என்று சங்கரிடமும் போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் மதுரையில் குழந்தை இருப்பதாக சங்கர் கூறியுள்ளார். ஆனால் குழந்தை அங்கு இல்லை என்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இந்த நிலையில்தான் குழந்தையை மீட்க சங்கர் மற்றும் அவரது மனைவியிடம் மற்றும் அவருடைய உறவினர்களிடமும் போலீசார் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது குழந்தை ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டதும் தெரியவந்த நிலையில் தேனி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலரான சத்யாவின் புகாரின் பேரில் குழந்தையை விலைக்கு வாங்கிய போடிநாயக்கனூர் ரங்கநாதபுரம் பகுதியை சேர்ந்த சிவக்குமார் வயது நாற்பத்தி ரெண்டு மற்றும் அவருடைய மனைவியான உமா மகேஸ்வரி வயது முப்பத்தாறு மற்றும் அந்த குழந்தையின் தந்தையான சங்கர் வயது நாற்பத்தி நான்கு ஆகிய மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து தேனி அனைத்து மகளிர் காவல்துறையினர் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைக்கக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.